புரட்சி தலைவி அம்மா அவர்களுடன் எனக்கு ஏற்பட்டது. அம்மா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தபோது நான் வந்து சென்னை மாவட்டத்தில் இந்தந்த நிலையில் கழக பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், கலை நிகழ்ச்சிகள் நடத்தணும், ஒவ்வொரு வார்டு, வட்டங்கள், தொகுதி, ஒன்றியங்கள் இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தலைமை கழகத்தில் அம்மா தொண்டர்களை சந்திக்கும் போப்போ நான் மனு கொடுத்தேன். அந்த சம்பவம் எனக்கு பசுமையாக நினைவுக்கு வருது சார். அன்றைய தினம் தலைமை கழகத்துல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருந்தாங்க. அந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களை நானும் ஒருத்தன். அம்மா என்னை உத்து பார்த்தாங்க. என்னை என்னுடைய கடிதத்தை ஃபுல்லாக படித்தாங்க. படிச்சுட்டு பார்த்துட்டு ஆவணம் செய்கிறேன் அப்படின்னா, நல்ல கோரிக்கை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் என்னுடைய முதல் சந்திப்பு. அதுக்கு முன்னாடி நான் சந்திச்சது கிடையாது. அதாவது அம்மா வந்து இல்லாதது வந்து எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அது பெரிய துயரம். பெரிய அவங்க வீட்டுல ஒவ்வொருத்தர் வீட்டுல ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையில கூட எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அம்மா கொண்டு வந்ததுல பட்டியல் போட்டு சொல்ல முடியாது. எல்லா திட்டமும் நல்லா இருந்தது, எல்லாம் சூப்பர் தான், எல்லா திட்டங்களும் அருமையான திட்டங்கள். அதுல குறிப்பா இந்த அம்மா உணவகம் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? தலைவர் புரட்சி தலைவர் வந்து சத்துணவு திட்டம் கொண்டு வரும்போப்ப எல்லாரும் கிண்டல் பேசினாங்க. தட்டு குத்துட்டாரு சின்ன பசங்களுக்குள்ள பிச்சை எடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி பேசினாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே அந்த திட்டம் அமலுக்கு வந்து எல்லா மாநிலத்திலையும் கொண்டு வந்துட்டாங்க. அம்மா உணவகத்துல நான் சாப்பிட்டு நான் வேலைக்கு போறேன், அம்மா உணவகத்துல சாப்பிட்டு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கோடான கோடி பேர் இருக்காங்க. அந்த பசி ஆத்துறாங்க பார்த்தீங்களா? மலிவு விலை, ருசி, அந்த மாதிரி அருமையான சாப்பாடு அம்மா வந்து தொடக்கி வச்சு அது வந்து இந்தியா ஃபுல்லா இன்னைக்கும் பாராட்டப்பட்டது. அம்மா இருந்திருந்தாங்கன்னா சூப்பரா சார், உண்மையிலேயே சொல்றேன், அம்மா வந்து சும்மா சொல்லக்கூடாது. அம்மாக்கு இருக்கிற தைரியம் யாருக்குமே வராது. ஒரு உண்மையா அந்த அதிமுகல அந்த தீய சக்திகளை தூக்கி அப்படி போட்டாங்க பாருங்க. தூக்கி போட்டுட்டு அது இல்லாத அந்த தீய சக்திகள் எந்த மாவட்டத்துல இருக்காங்களோ அங்கேயே போய் பே பிரச்சாரம் பண்ணாங்க. அது வந்து இன்னும் பெரிய கிரேட். அம்மாவுக்கு நிகர் அம்மா தான் இந்த விஷயத்துல. அம்மா இல்லாதது ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு பெண்மணியும் அம்மா இருந்திருந்தா இவனுங்கெல்லாம் வாழாட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. என் காதில் படுது, நானே கேட்டுக்கின்னு இருக்கிறேன் பல பேர்கிட்ட. ரொம்ப சார் உண்மையிலேயே அந்த அம்மாவனால இந்த கட்சி நீ நின்னுது.
அம்மா இல்லைன்னாக்கா உண்மையிலேயே அந்த கட்சி நின்று இருக்காது. அம்மா அம்மா தான், மற்றவங்கெல்லாம் சும்மா தான். அதுலேயும் அம்மா டாப்பு தான். எங்களுக்கு இந்த ஒன்பதாவது நினைவு நாள் ஆரம்பம். அம்மா இறந்து ஒன்பது வருஷம் ஆச்சு. ஒன்பது வருஷம் ஆனால் மாதிரி தெரியல, எல்லார் மனசுலையும் குடியிருக்காங்க, அது மட்டும் தெரியுது. ஆனால் எல்லாரும் பேசுகிறாங்க. என்னன்னு பேசுகிறாங்க? ஐயோ அம்மா இருந்தா எப்படி இருக்கும், இவன் வாலாட்டுவானா, இவன் வாலாட்டுவானா, அவன் வாலாட்டுவானா, இவன் கோர்ட்டுக்கு போவானா, இவன் வாலாட்டுவானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் வாயிலிருந்து வருது. மக்கள் திலகம் புரட்சி தலைவருடைய ஆத்மாவும் புரட்சி தலைவி அம்மா ஆத்மாவும் ஜானகி அம்மா ஆத்மாவும் எடப்பாடியார் மூலியமா செயல்படுறது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆகையால் எடப்பாடியாரே இந்த தமிழக முதலமைச்சராக பெருவாரியான வாக்குகள் கொண்டு வந்து நம்ம சேர்க்கணும். அது நம்ம கடமை. AIADMK எடப்பாடியார் தலைமையில் எம்ஜிஆர் ஆட்சி அமையணும், அம்மா ஆட்சி அமையணும். இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். எல்லாரும் அதாவது எந்த விதமான குரோதங்களும் மனசுல வச்சுக்காத. இது மக்கள் கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் கட்சி. இந்த கட்சிக்கு வாக்களித்து பொதுமக்கள் அத்தனை பேரும் எடப்பாடியார் முதலமைச்சராக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன் சார். வணக்கம்.